நித்திய பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். நிர்மல ராஜனே உமக்கு ஸ்தோத்திரம். அழிவில்லாத ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவ ஒளியை தருபவரே உமக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்து இயேசுவுக்குள் எங்களை நித்திய மகிமைக்கு அழைத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள்ளாக எங்களை புது சிருஷ்டியாக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவ மார்க்கத்தை தெரியப்படுத்துபவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மால் எடுத்துக் கொள்ளப்பட்டு எப்பொழுதும் உம்மோடு இருக்கும் நிச்சயத்தை தருபவரே உமக்கு ஸ்தோத்திரம். பாவமாகிய மரணத்தினின்று மீட்டு உம்முடைய கிருபை வரமாகிய நித்திய ஜீவனை அளிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு நித்திய ஜீவனை அருளும்படி ஒரே பேறான குமாரனை எங்களுக்கு தந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று வாக்கு பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். அவன் ஆக்கினை தீர்ப்புக்குட்படாமல் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குட்பட்டிருக்கிறான் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய ஆடுகளாகிய எங்களுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய ஜீவனை பெற்ற நாங்கள் ஒரு காலும் கெட்டு போவதில்லை என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய ஜீவனை பெற்ற எங்களை ஒருவனும் உம் கையிலிருந்து பறித்துக் கொள்வதில்லை என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமது கிருபையினாலே எங்களுக்கு நித்திய ஜீவனை தருபவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபையினாலே எங்களை நீதிமான்களாக்கி நித்திய ஜீவனை அடைவதற்கு பரிசுத்த ஆவியை சம்பூர்ணமாய் பொழிந்தருளுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய ஜீவனை பற்றிக்கொள், அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன் என்றவரே இன்று உம்மை அறிய செய்த கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமக்காக எதையாகிலும் இழந்தவர்களுக்கு 100 மடங்கு கொடுத்து நித்திய ஜீவனையும் சுதந்திரிக்க பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். குமாரனை விசுவாசிக்கிறவன் நித்திய ஜீவனை அடைவான் என்றவரே இன்று உம்மை விசுவாசிக்கும் இருதயத்தை தருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய ஜீவன் கொடுத்து கடைசி நாளில் எழுப்புகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜெயம் கொள்ளுகிறவனுடைய பேரை ஜீவ புஸ்தகத்தில் எழுதுபவரே இன்று எங்களை ஜெயம் உள்ளவர்களாய் வாழ செய்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வீட்டில் நீடித்த நாட்களாய் நிலைத்திருக்க செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
இருளின் அதிகாரத்திலிருந்து விடுதலையாக்கி எங்களை ராஜ்யத்துக்கு உட்படுத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய ஜீவனை பெறும்படியாக உம்முடைய அன்பிலே என்னை நிலைத்திருக்க செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் வெளிப்படும் போது எங்களையும் மகிமையிலே வெளிப்பட செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் தூளிலே நித்திரை பண்ணுகிறவர்கள் நித்திய ஜீவனுக்கு எழுந்திருப்பார்கள் என்ற நம்பிக்கையை தந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். குமாரனிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் நித்திய ஜீவனை உடையவனாய் இருக்கிறான் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். எங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்ற நிச்சயத்தை தந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய ராஜ்யத்தில் எங்களுக்கு பங்கு தருபவரே உமக்கு ஸ்தோத்திரம். துக்கமற்ற நித்திய வாழ்வை தருபவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன் என்று வாக்கு பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மிடத்தில் அன்பு கூறுகிற எங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை தருபவரே உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய ஜீவன் அளிப்பேன் என்று வாக்குத்தத்தம் செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு பரலோக நம்பிக்கையை தந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். கண்கள் யாவும் உம்மை காணப்போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆமேன்.